Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஜவ்வரிசி பால் payasam ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இதில் வந்து ஜவ்வரிசி பாசிப்பருப்பு ரெண்டுமே சேர்த்து செஞ்சுருக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துடலாம். நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை அலசிட்டு தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா அலசிட்டு இப்போ இது கூட 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லா அளவுகளையும் ஒரே கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுடலாம். மசிச்சு விட்டு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதித்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து 1 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து தண்ணி கொதிக்கும் போது அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு 3 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா இது போய் அடியில் செட் ஆயிரும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இப்போ நம்ம வெள்ளை தண்ணி வந்து வடித்து விட்டுருங்க. இது கூட வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை வந்து நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருங்க. முதல்ல இருந்ததுக்கு உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது தெரியும், நல்லா திக்காய் வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது இன்னுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திக்காய் வந்துருச்சு. பால் சேர்க்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பால் ஜவ்வரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய். நான் வந்து கொஞ்சமாக பாதாம் சேர்க்குறேங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக உலர் திராட்சையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வந்து பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து அடுப்புக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அதிக நேரம் கலக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கலந்து விட்டால் நம்ம payasam ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.